ஓம் சாய்ராம். நேற்று நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் அன்னதான கூடத்தில் வியாழக்கிழமை அன்னதானம் தயார் செய்வதற்காக நாம் ரெடி ஆகிட்டோம். பார்த்திங்கன்னா அப்பா முன்னாடி தான் இந்த அன்னதானம் செய்கிற இடமே நம்ம இப்போ நடக்குது. அப்பாவுக்கு பெரிய நன்றியை சொல்லலாம். நேற்று காரக்குழம்பு சாதம், புளி காரக்குழம்பு சாதம் தான் செய்கிறோம். உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழந்தைங்க எல்லாருமே காரம்னா ரொம்ப காரம்லாம் இருக்காது. இது ஒரு வித்தியாசமான முறையில் தேவையான அளவு நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெயில் ஜீரகம், வெந்தயம், சோம்பு இது எல்லாத்தையும் போட்டுட்டு கடுகு போட்டுட்டு நல்லா தாளிச்சிட்டு விட்டோன்னே நாம் வெங்காயம் போட வேண்டியதான் தரோம். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். எல்லாத்துக்கும் வெங்காயம் போட்டு வதக்கணும். வெங்காயம் தக்காளி இல்லாத ஒரு பொருள் இல்லை இருக்குது. எல்லாத்துலேயும் வெங்காயம் தக்காளி. இப்போ பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் அந்த எண்ணெயிலே போட்டுடுறோம். அது நல்லா வதங்கினோடனே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு அதையும் நல்லா வதக்கணும். கொஞ்சம் உப்பு இப்போ போட்டுடலாம். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், தக்காளி போட்டுடலாம். தக்காளியை போட்டு நல்லா வதக்கி எடுத்துடுங்க. வதக்கும் போது இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். ஏன்னா தக்காளி நல்லா வதங்கும், அதுக்காக தான் இப்போ உப்பு போடுறது. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம காய்கறி கட் பண்ணி வச்சுக்கிறோம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அவரைக்காய், பீன்ஸு, மாங்காய் போடுவோம் இதில். ஏன்னா இப்போ மாங்காய் நிறையா இருக்குது. மாங்கான்றது நம்ம மாங்காய் நிறையா போட்டுருக்குறோம். மாங்காய்லாம் போட்டாச்சு. தனி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு, குழம்பு மிளகாத்தூள், மஞ்சள், இது எல்லாத்தையும் போட்டு அந்த காயில் நல்லா வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு நம்ம இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா கொதி வரணும். நம்ம அதுக்காட்டி அரிசியை ஊற வச்சுருக்கிறோம். பார்த்திங்கன்னா தெரியும், அரிசி ஊற வச்சாச்சு. அந்த அரிசி ஊற வச்ச அரிசியை எடுத்து அதில் கொதி வரும்போது போட்டுட்டு ஒன்றும் இல்லை, ஒரு 4 நிமிஷம் 3 நிமிஷம் மூடி வச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், பாருங்கள் எவ்வளோ அழகாக சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. இதை கொஞ்சம் கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சிருச்சுன்னா தீஞ்ச நாற்றம் இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நாம் அதில் புளி கரைச்சல் ஊற்றணும். பாருங்கள், புளி கரைச்சல் ஊற்றிட்டா தான் புளி காரக்குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பருப்பு சேர்க்க தேவையில்லை. இதை ஊற்றிட்டு நல்லா கிளறி ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா சுவையான புளி காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சி. நாம் அது மேலே கொத்தமல்லி தூவிட்டு போடும்போது எடுத்து தூவி போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாய்ராம். ஓம் சாய்ராம். இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். நீங்கள் அன்னதானத்துக்கு உதவி செய்யணுன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வைக்கலாம். இல்லை அரிசி பருப்பு பொருளாகவும் வாங்கி தரலாம். சாய்ராம். ஓம் சாய்ராம்.